Good morning students. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற பாடம். நம்மளுடைய இந்தியாவிற்கு சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் நமக்கு விடுதலை கிடைச்சது. இந்த விடுதலை கிடைப்பதற்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் நம்மளுடைய இந்தியாவை ஆளுமை செய்து வந்தாங்க. அப்படி ஆளுமை செய்தப்ப ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இங்கிலாந்து பாராளுமன்ற சட்டத்தின் அடிப்படையில் தான் நம்மளுடைய இந்திய அரசானது அரச செயல்பட்டு வந்தது. அப்போ இந்தியாவிற்குன்னு சொல்லிட்டு தனி ஒரு சட்டம் கிடையாது. அப்போ விடுதலை அடைவதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு விடுதலை அடைய போகிறோம். அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியாவிற்குன்னு சொல்லிட்டு தனி ஒரு அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்படுது. அரசியலமைப்பு சட்டம் ஏன் உருவாக்கப்பட்டுச்சு, அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம்ன்றது ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி அதனை ஆவணப்படுத்துவதோடு அங்கே இருக்கக்கூடிய குடிமக்களின் உரிமைகள், கடமைகள், அவங்களுடைய செயல்பாடுகளை வரையறுக்குது. இப்படி வரையறுக்கப்பட்ட செயல்பாடுகள் வந்து சட்டத்தின் துணையோடு என்ன என்ன செய்யும், அந்த நாடு செயல்படுத்தும். ஸோ இதைத்தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அப்போ இந்த அரசியலமைப்பு சட்டமானது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன செய்யப்படுது, இந்த இந்த சட்டமானது நம்மளுடைய இந்தியாவிற்கு உருவாக்கப்படுது. இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நமது நாட்டினுடைய உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குது. இது அடிப்படை அரசியல் கொள்கைகளை என்ன செய்து வரையறுக்குது. கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரம் இவற்றை விளக்குவதோடு அரசு நிறுவனங்களுடைய கடமைகளை என்ன செய்யுதுன்னா பட்டியலிடுது. அதுபோக குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகள், அவங்களுடைய கடமைகளையும் நிர்ணயம் செய்வது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவது, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னோம்னா ஒரு ஒட்டமைப்பு ஒட்டுமொத்த ஒரு கட்டமைப்பை தான் இந்த அரசியலமைப்பானது தருது. இந்த அரசியலமைப்பினுடைய சட்டம் வந்து எப்பொழுது உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்படுது. இதற்காக ஒரு தனி ஒரு இந்திய அரசமைப்பு நிர்ணய சபைன்னு சொல்லிட்டு ஒரு சபை ஒன்று உருவாக்கப்படுது. இந்த சபையில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக முந்நூற்றி ஐம்பத்தொம்பது உறுப்பினர்களை கொண்ட ஒரு மன்றமானது உருவாக்கப்படுது. இந்த நிர்ணய சபையினுடைய தலைவராக யார் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருக்கார். இது போக இந்த ச அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா இதில் வேறு யாரெல்லாம் முக்கியமானவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு, இப்படி முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே இதில் இடம்பெற்றிருக்கிறாங்க. பெண்கள் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பேர் இந்த அமைப்பில் உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய ஒரு மன்றத்தில் உறுப்பினர்களாக. இது போக பார்த்திங்க அப்படின்னோம்னா நிர்ணய சபை போக வரைவு குழுன்னு ஒன்று தனியாக இருந்துச்சு. வரைவு குழுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளோட இந்திய அரசியலமைப்பானது ஓராளாக கிடையாது, எல்லாமே ரிட்டன் ஃபார்மட், எழுதப்பட்ட அரசியலமைப்பு. அப்போ அந்த எழுதப்பட்ட அந்த வரைவு குழுவில் ஏழு பேர் உறுப்பினராக இருக்காங்க. அந்த ஏழு பேர் கொண்ட குழுவிற்கு தலைவராக யார் இருக்கார் அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர். இவர் தான் அதனுடைய ஆலோசகராக நியமிக்க அவர் அதனுடைய தலைவராக இருக்கார். இதற்கான ஆலோசகர் யார் அப்படின்னம்னா பி என் ராவ் அப்படின்ற நியமிக்கப்பட்டார். இந்த குழு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதில் இந்த குழு நடைபெறுது. இந்த குழு தான் என்ன செய்யுது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பை என்ன செய்ய ஆரம்பிக்குது, அதனுடைய எழுத்து வேலைகளை ஃபுல்லாமே செயல்படுத்துது. இந்த குழு மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னம்னா இதில் இருக்கக்கூடிய மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது மொத்த உறுப்பினர்களும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பை உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அறுபது நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க வாசிக்கிறாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா England, America, Soviet Russia, France, Switzerland இப்படி அறுபது நாடுகளுடைய அரசியலமைப்பை வாசித்து அவற்றில் இருக்கக்கூடிய சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக வச்சு தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்படுது. புரியுதா? நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு எப்படிப்பட்டதுன்னா எழுதப்பட்ட நீண்ட நெகிழும் தன்மையுடைய ஒரு அரசியலமைப்பு தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு. உலகத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு விடுதலை அடைஞ்சது நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நமக்கு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இது நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் தான் இந்த அரசியலமைப்பானது நடைமுறை கொண்டு வரப்படுது. அதனால் இந்த பார்த்திங்க அப்படின்னோம்னா மற்ற நாட்டு அரசியலமைப்பை காட்டிலும் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்குது, நீண்ட எழுதப்பட்ட நீண்ட நெகிழும் தன்மை. நெகிழும் தன்மைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னோம்னா இங்கே மா இந்தியாவில் மட்டும் பார்த்திங்கன்னா வாழக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா பல இன, சமய, ஜாதி, மொழி, கலாச்சார உடைய மக்கள். அதனால் எந்த ஒரு சட்டமும் யாரையும் பாதிக்கக்கூடாத வகையில் உருவாக்கப்பட்டாலும் கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன காலத்துக்கு சில மாற்றங்கள் தேவைப்படுன்றனால சில சட்டங்களை மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ற வழிவகை வைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நெகிழும் தன்மை. ஓகேவா? அதாவது அரசியலமைப்பு உருவாக்கப்படுறப்பே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரே தான் அரசியலமைப்பே எழுதப்படலை. அது எழுதிக்கிட்டே அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இது தேவை, இது தேவையில்லை அப்படின்ற கருத்தெல்லாம் ஏற்படுத்தி ஒரு ரெண்டாயிரம் திருத்தங்கள் வந்து நம்முடைய அரசியலமைப்பில் செய்யப்பட்டிருக்கு. அப்படி பார்க்குறப்ப நம்மளோட இந்திய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் எவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இவ்வளோ நாட்கள் எடுத்து தான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு என்ன செஞ்சுருக்காங்க, இந்த முந்நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி அதை வரைவு குழுவை சார்ந்த ஏழு பேர் கொண்ட குழு என்ன செய்திருக்கு, அதை எழுதியிருக்கு. புரியுதா? அப்படி எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் கம்ப்ளீட் ஆயிடுது. அப்படி கம்ப்ளீட் ஆன பிற்பாடு அது நடைமுறைக்கு பட் வந்த ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. இந்த நாளை தான் நம்ம எவ்ரி இயர் என்னவா செலிப்ரேட் பண்ணுறோம், குடியரசு தினமாக நாம் செலிப்ரேட் பண்ணுறோம். புரியுதா?
அதே மாதிரி இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான செலவு மட்டும் பார்த்திங்கன்னா அன்னைக்கு கணக்கில் பார்த்தோம்னா மொத்தம் அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டது. எதற்காக? அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நோக்கம் பார்த்தோம்னா அதனுடைய முகப்புரையிலே பார்த்திங்கன்னா இந்தியருக்கான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவம் இதெல்லாத்தையும் உறுதி செய்வதோடு சகோதரத்துவம் என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய இந்தியா வலியுறுத்துது. முக்கியமாக என்னது? சகோதரத்துவம். ஓகேவா? ஸோ இதுதான் இதனுடைய நோக்கம். அதே மாதிரி நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரை, நம்மளுடைய முகவுரை இப்படி தான் இருக்கும். நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பினுடைய முகவரை பார்த்திங்கன்னா இந்த இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதை தான் நம்ம என்ன செய்கிறோம், முகப்புரை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த முகப்புரையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசமைப்பு சட்டத்தினுடைய, அதாவது நம்ம முன்னுரையை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா முகப்புரை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அதில் என்னெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்தியாவினுடைய இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் இந்தியாவினுடைய முகப்புரையில் அடங்கியிருக்கும். அடுத்து அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இறையாண்மை. இறையாண்மைனா என்ன அப்படின்றத அடுத்து பார்க்க போகிறோம். இறையாண்மை அப்படின்றது அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு வழங்கியிருக்கு. அதில் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. அவர்களிடம் நிறைவேற்றும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? மக்களுக்கு இருக்குது. இப்படி ஒரு நாட்டினுடைய உச்சநிலை அதிகாரத்தை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இறையாண்மை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். புரியுதா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மதச்சார்பின்மைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். மதச்சார்பின்மைனா என்ன அர்த்தம்னா மக்கள் தங்கள் விருப்பப்படி வெவ்வேறு இறை மத நம்பிக்கை கொண்டவர்களாக இந்தியாவில் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க ஒரே மாதிரி ஒரே விதமாக பாகுபாடற்ற முறையில் உரிமைகள் வந்து என்ன செய்யப்படுறது, உரிமைகளை வழங்குவது. அதே சமயத்தில் அரசுக்குன்னு சொல்லி தனி சமயம் கிடையாது. நம்ம இந்தியாவில் எந்த ஒரு மதத்தையுமே அரசு என்ன செய்யலை, தன்னுடைய அரசாங்க மதமாக கொண்டு வரப்படலை. அது அதிகளவு இருந்தாலும் சரி குறைந்தபட்சமாக இருந்தாலும் எந்த ஒரு தனிப்பட்ட மதத்துக்கும் நம்மளுடைய அரசியலமைப்பு என்ன செய்யலை, இடம் கொடுக்கலை. ஸோ இதைத்தான் என்ன சொல்கிறோம்னா மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய அரசு சட்டமன்றத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்யப்படுதுன்னா ஆளப்படுது நம்மளோட இந்திய அரசு. அப்படி பார்க்குறப்ப இந்திய அரசமைப்பு சட்டம் மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறை என்ன செய்யுதுன்னா பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா அதை அதிகார சட்டம் நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்றம் தான் அதுக்குரிய சட்டமெல்லாம் இயற்றும். அதுக்குரிய கூட்டு பொறுப்பாக இருக்கிறது என்ன அப்படின்னோம்னா அந்த உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களை தான் அது சார்ந்தது. புரியுதா? இதுதான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டமன்றத்தினுடைய செயல்பாடுகள். அடுத்து அடிப்படை உரிமை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அடிப்படை உரிமைனா ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையானது உரிமைகள். இன்றைக்கி உரிமைகள் இல்லைன்னா நம்ம ஸ்கூ வந்து படிக்கவோ வேலைக்கு போகிறதுக்கோ இல்லை வெளி நாடுகளுக்கு போய் வேலை செய்வதற்கோ நமக்கு விருப்பப்பட்ட பணியை செய்வதற்கோ நமக்கு எல்லாமே உரிமை தான். அதைத்தான் என்ன சொல்கிறோம்னா அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அப்படி பார்க்குறப்ப என்னெல்லாம் உரிமைன்னு சொல்லி பார்த்தோன்னா சம உரிமை. சம உரிமைன்னா இந்த இடத்துல ஜாதி, மத, இனம், ஆண் பெண் வேறுபாடு, அந்த மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் இந்திய குடிமகன் குடிமகள் அப்படின்னா எல்லாருக்கும் சமமான உரிமை. அடுத்து சுதந்திரம். யார் யாருக்கும் இன்றைக்கி என்ன கிடையாது, அடிமை கிடையாது, அனைவருக்குமே சுதந்திர உரிமை. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. நமக்கு வந்து ஒரு குறை ஒரு பொருளை வாங்குகிறோம், அந்த பொருள் வந்து அந்த பொ கொடுக்கப்பட்ட விலையை காட்டிலும் தரமற்ற பொருளாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எதிராக நம்ம என்ன செய்யலாம், அதை வந்து நுகர்வோர் ஆகிய நாம் வந்து அதை வந்து நுகர்வோர் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு நாம் அந்த உரிமையை பெறலாம். அதான் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்து சுதந்திர சமய உரிமை. நம்ம எந்த சமயத்தை வேணாலும் பின்பற்றலாம். நம்ம இப்போ இருக்கிற சமயத்தை ஃபாலோ பண்ணலாம், இல்லை புதுசாக ஒரு சமயத்தை போய் பின்பற்றணும்னு ஆசைப்பட்டால் பண்ணலாம். ஆனால் யாரும் யாரை என்ன செய்யக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. ஸோ அதான் சுதந்திர சமய உரிமை. அடுத்து கலாச்சார உரிமை. நம்ம எந்த கலாச்சாரத்தை வேணாலும் பின்பற்றலாம். அடுத்து கல்வி பெறும் உரிமை. கல்வி வந்து பெறுவது இன்றைக்கி எல்லாருக்குமே என்னது, ஃப்ரீ தான். நமக்கு எந்த கல்வி வந்து எந்த இது வேணால் நம்ம என் நம்மளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் கல்வி. எங்கே வேணாலும் போய் படிக்கலாம், எந்த கோர்ஸ் வேணாலும் படிக்கலாம், அது அவங்கவுங்களுடைய உரிமை. அதே மாதிரி சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னோம்னா அடிப்படை உரிமைகளில் சில எக்ஸாம்பிள்ஸ். ஓகேவா? இதுதான் அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அரசுகள் வந்து சட்டம் இயற்றும் பொழுது, ஆட்சி செய்யும் பொழுது கவனத்தில் வந்து சில சில சட்டங்கள், சில செயல்பாடுகளை வந்து வழிகாட்டல்களாக கொண்டு வந்திருக்கு. அந்த வழிகாட்டல்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டாயமாக பின்பற்றணுங்கிற சட்டம் கிடையாது, பட் அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் என்னென்னா வழிகாட்டு நெறிமுறைகள். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னோம்னா இப்போ ஒரு குடிமகனாகட்டும், ஒரு குடிமகளாகட்டும், ஒரு ஸ்டூடெண்ட் ஆகட்டும், எல்லாருக்கும் பார்த்திங்க அப்படின்னோம்னா சில கடமைகள் இருக்கும். இப்போ மாணவன் அப்படின்னா பாடம் நடத்துறதை கவனிக்கணும், கொடுக்கக்கூடிய வீட்டு பாடங்களை செய்யணும், ஒழுங்கான முறையில் என்ன செய்யணும், பாடம் படித்து பாஸ் ஆகணும். இதுதான் என்னென்ன வழிகாட்டல் முறைகள். இதை ஒரு சிலர் செய்வாங்க, ஒரு சிலர் செய்யாமல் இருப்பாங்க. அப்போ இதை வந்து கட்டாயம் அப்படின்றது இந்த இடத்துல கிடையாது. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா வழிகாட்டல் வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா அடல்ட் பிரான்சிஸ். அடல்ட் பிரான்சிஸ்னால் என்ன அர்த்தம்னா வயது வந்து ஒரு வாக்குரிமை.
அதாவது ஒரு இந்திய குடிமகனோ குடிமகளோ பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன உரிமை வழங்கப்படுது? ஓட்டு போடக்கூடிய உரிமை. இந்த ஓட்டு போடக்கூடிய உரிமையில் பார்த்திங்கன்னா ஜாதி, மதம், இனம், ஆண் பெண் வேறுபாடு எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு தகுதி, பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், இந்திய குடிமகன் குடிமகனாக இருக்கணும். ஸோ இதைத்தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்னு சொல்லி அழை அழைக்கிறோம். ஓகேவா? இப்படி நம்மளுடைய அரசியலமைப்பில் இப்படி இறையாண்மை, முகப்புரை, வயது வந்தோர் வாக்குரிமை, அடிப்படை உரிமைகள் இப்படி கொடுக்கப்பட்டது மாதிரி நமக்கு சில அடிப்படை கடமைகளையும் நம்மளுடைய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்குறப்ப என்னெல்லாம் கடமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடக்கணும். பெரியவர்களையும் என்ன செய்யணும்? மதித்து போற்றணும். அடுத்து சுதந்திரத்துக்கு போராடிய நமது தலைவர்களை என்ன செய்யணும்? அவங்க சொல்லிய வழிகளை நம்ம பின்பற்றி நாம் நடக்கணும். நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும் ஒற்றுமைக்கும் நம்ம பாடுபடணும். அதே மாதிரி ஜாதி, மத, இன, மொழி எல்லை கடந்து எல்லாரும் எப்படி இருக்கணும்? சகோதரத்துவத்தோட, மத அடிப்படையிலேயோ சமய அடிப்படையிலேயோ எந்த அடிப்படையில் நமக்குள்ளே வந்து வேற்றுமை இல்லாது ஒற்றுமையாக இருக்கணும். அதே மாதிரி நாட்டினுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்கணும். காடுகள், நதிகள், வனவிலங்குகள் இதெல்லாமே பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை. அதே மாதிரி அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உணர்வுகள் இதெல்லாமே வளர்ப்பது, வன்முறையை தவிர்ப்பது, அரசு சொத்துக்களை பாதுகாப்பது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆறு முதல் பதினாலு வரைக்கும் வயசு உள்ளவங்க கட்டாய கல்வி. ஏன்னா கல்வி அப்படின்றது மனிதனுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகுதி. அப்போ கட்டாயம் என்ன செய்யணும்? கல்வி பெறணும். ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னம்னா என்னது? அடிப்படை கடமைகளாக சொல்லப்பட்டிருக்கு. புரியுதா? நம்மளோட இந்திய அரசியலமைப்பு பார்த்திங்க அப்படின்னம்னா அதனுடைய உண்மை பிரதிநிதி பிரதிகள் இருக்கு இல்லையா, எழுதப்பட்ட பிரதி, அந்த எழுத்து படிவம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதப்பட்ட பிரதி, அது இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கு. எங்கே பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னம்னா நம்மளுடைய நாடாளுமன்றத்தில் நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பேழையில் முத முதல்ல எழுதப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன செய்யப்படுது? பாதுகாத்து வைக்கப்படுது. ஓகேவா? நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாக்டர் அம்பேத்கர் தான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஸோ இப்படி தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு என்ன செய்யப்படுது? நடைமுறைக்கு கொண்டு வரப்படுது. ஓகேவா? சரி, thank you students.